நாங்கள் வெட்டி கழுவி வச்சிருக்கிறோம்.
கழுவி வச்சிருக்கிறோம் இறைச்சி, கோழி இறைச்சி.
ம்.
கோழி இறைச்சி.
அப்ப மற்ற பாத்திரத்தில் செய்ய காணாது.
செய்வதற்கு காணாது.
எல்லாம் தேங்காய் பால் விடுறோம்னா இந்த நாளை முன்னிட்டு நாங்க பிரியாணி சமைச்சு சாப்பிட போறோம்.
அதுன்றபடியாக நாங்கள்
சந்தோஷமா இருக்கிறீங்களா?
ம். நல்ல பெரிய ஒரு இறைச்சி துண்டு தானே? சரி.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரொசாயினி.
நான் தாரணி.
நீங்க சொல்லுங்க, வணக்கம் சொல்லுங்க. வணக்கம், நான் அச்சன்னு சொல்லுங்க.
சொல்லுங்க.
அஜு சொல்லுங்க. அஜு
ஆள் பழகிட்டே நான் சொல்கிறதுக்கு.
சொல்லி பழகிட்டுது. ஓகே, இப்போ நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் எங்களோட வீட்டை தான் நாங்கள் நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு வீடியோ வந்து எங்களோட அப்பாவுக்கு இன்றைக்கு பிறந்த நாள். ஸோ அதனால் நாங்கள் இன்றைக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒரு சமையல் வந்து நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு சமைச்சு காட்ட போகிறோம். என்ன அப்போ இன்றைக்கு என்ன அக்கா சமையல்?
ஆமாம், இன்றைக்கு நாங்கள் பிரியாணி போட போகிறோம்.
இன்றைக்கு பிரியாணி செய்ய போகிறோம். என்ன அப்பாவோட பிறந்த நாளை முன்னிட்டு நாங்கள் பிரியாணி சமைச்சு சாப்பிட போகிறோம்.
பிரியாணி செய்ய போகிறோம்.
என்ன
ஆமாம்.
அப்போ
அப்போ அப்பாவுக்கு பிறந்த நாள், ஆனால் அப்பாவை காண இல்லையே.
ஓ, அப்பா காணே இல்லை, இருக்க இடம் இல்லை தானே.
ஏற்கனவே நெருக்க பார்க்குறாங்க. அப்பா அம்மா இருத்தி விடுறது வர மாட்டேன்.
அதுதான் அதோட அப்பா சமையலுக்கெல்லாம் வந்து நிக்க மாட்டேன்.
ஆமாம்.
அதான் அப்ப இன்றைக்கு நாங்க பிரியாணி சமைச்சு காட்ட போறோம். என்ன
அப்போ ஸ்பெஷலாக இன்றைக்கு பிறந்த நாளுக்கு பிரியாணி.
பிரியாணி.
பிரியாணியும்
அப்போ இன்றைக்கு சட்டப்படி தான் செய்ய போகிறீங்க.
சட்டப்படி.
சரி, அப்போ நாங்கள் இன்றைக்கு பிரியாணிக்கு என்னென்ன தேவை என்று சொல்லி நான் உங்களுக்கு தெளிவாக அதில் காட்டுவோம். மற்றது நாங்கள் எப்படி செய்கிறோன்னு சொல்லி உங்களுக்கு அதில் காட்டுவோம்.
சரி, போகலாம்.
சரி, அப்ப வாங்க நாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன தேவைன்றதை நாங்க பார்க்கலாம்.
சரி, அப்படியே ருசை நேரத்தில் உங்க அதில் என்ன இருக்குண்டு அரிசி நாங்கள் கழுவி,
இதுல பாத்தீங்கன்னா கழுவி அரிசியை வச்சிருக்கிறோம். என்ன
ஆமாம், அரிசி கழுவி வச்சிருக்கிறோம். என்ன இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் பால் என்ன தேவையான அளவுக்கு தேங்காய் பால்.
இங்கால பாத்தீங்கன்னா தேவையான தேங்காய் பால். தேங்காய் பால்.
அதில் பார்த்தீங்கன்னா கோழி சூப் என்ன சிக்கன் சூப் பண்ணுற சூப் கட்டி வச்சிருக்கிறோம். என்ன
கோழி சூப்
ஓ, இது வந்து கோழி சூப்பு.
ஓ, நல்லா ரொம்ப பிரியாணியில் கருவாப்பட்டை,
அங்கால கருவேப்பமில்ல, கருவேப்பட்டை. ஓ, இங்கால கிடாக்கு ஏலக்காய்.
மறைஞ்சிருக்க மாதிரி இருக்கு.
ஏலக்காய் என்ன
ஏலக்காய்.
ஏலக்காய்
ஏலக்காய். அதில் பார்த்தீங்கன்னா ரச்சியை நாங்கள் வெட்டி கழுவி வச்சிருக்கிறோம்.
கழுவி வச்சிருக்கிறோம். ரச்சி, கோழி ரச்சி.
ம்.
கோழி ரச்சி என்ன. இதில் பார்த்தீங்கன்னா தக்காளி பழமும் வெட்டி வச்சிருக்கிறோம். இதில் உள்ளியும் இஞ்சியும் இடிச்சு வச்சிருக்கிறோம்.
ஆனால் வளமையாக அடிக்கிற விட இன்றைக்கு கொஞ்சம் உள்ளி மிஞ்சி கொஞ்சம் நிறைய தான் அடித்து
ஓ
இடிச்சு
வச்சிருக்கிறீங்க.
நான் இல்லை.
அதான் கொஞ்சம் ஆள் நிறைய இடிச்சிருக்கு.
ஆ.
ஆனால் நிறைய தான் இருக்கு.
மற்ற இதில் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா நாங்கள் நடுவால வெட்டி முழுசாக வச்சிருக்கிறோம். ஏன்னா பிரியாணிக்கு அப்படி தான் போடணும், போட்டால் தான் நல்லா இருக்கும்.
ஆமா. ம்.
இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் பெரிய வெங்காயத்தை வெட்டி வச்சிருக்கிறோம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா தேசி பழம், இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தூள், மிளகாய் தூள்.
தூள்.
இதில் ரச்சி சிறக்க நாங்கள் வறுத்து இடித்து வச்சிருக்கிறோம். இதில் தேவையான அளவுக்கு உப்பு எடுத்து உப்பு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சள் தூள்.
மஞ்சள்
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரட்டும் லீக்ஸையும் வெட்டி கழுவி எடுத்து வச்சிருக்கிறோம்.
கேரட்டு
சரியா? இனி நாங்கள் எப்படி செய்கிறன்றதை பற்றி வீடியோக்கை பார்ப்போம்.
அப்போ இங்கால அடுப்பு இருக்கு என்ன?
ஓ, இதில் அடுப்பு வச்சிருக்கு. நாங்கள் இதை செய்கிறதுக்கு இந்த பெரிய டாசர் எடுத்துருக்கிறோம். என்ன?
தாசை
ஓ
ம்.
அந்த எல்லாம் போட்டு செய்யணுமல்ல.
ஓ
அப்ப மற்ற பாத்திரத்துல செய்ய
கிண்டுற.
செய்கிறதுக்கு காணாது.
காணாது. அப்ப இதான் கொஞ்சம் சுலாவத்தா இருக்கும்.
அதுண்டபடியாக நாங்கள் இதை எடுத்து வச்சிருக்கிறோம். சரி, இனி நாங்கள் அடுப்பு மூட்டி செய்வோம்.
அப்ப அக்கா அப்ப இவ்வளவு நான் செய்தது
ஓ, இவ்வளவு நாண்டை வெள்ளனை வந்து எவ்வளவு
பச்சை போய் அக்காண்டைக்கு வரவே லேட்டா போயிட்டு முழுக்க அம்மா தான் செய்தவா.
ம்.
நைஸா வந்த உடனே உடனே சொல்லப்படுது.
இன்றைக்கு அக்காவுக்கு உடம்பு நிலையே இல்லாத அப்போ லேட்டாக வந்துட்டா.
அக்காக்கே இல்லாத லேட்டா வந்துட்டு நல்லா நித்திர வந்துட்டு.
உண்மையும் தான். இல்லாத வளமையாக தான் வந்து செய்து கொடுக்குறேன் நான் தான்.
தான் வந்து செய்கிறவர்
ஆனால் இன்றைய நாள் பொழுது எனக்கு கொஞ்சம் இந்த லீவும் தான், ஆறுதலாக கொஞ்சம் ஆறுதலாக இருந்தாச்சுது.
உடல் நிலை.
அதை விட இன்றைக்கு இவளுக்கு லீவும் தானே, அப்போ ஆள்
அதுதானா?
ஓ, ராயனா வீட்டை தானே, அப்போ அதுண்டபடியால் கொஞ்சம் லேட்டாக
நல்ல
இன்றைக்கு நல்லா ரெஸ்ட் எடுத்துருக்கா, ஃபுல் ரெஸ்ட்.
வந்தாச்சுது.
என்ன அதான் நான் சொன்னேன், நான் ரொசாயினிக்கு,
ம், அதுதான்.
ஆ
ரொசாயினி நீங்கள் ஃபோன் எடுக்காதீங்க, இன்றைக்கு நல்லா ரெஸ்ட் பண்ணட்டும் பாவம்.
ஓ, ரெஸ்ட் எடுக்கட்டும்
ரெஸ்டாக இருக்கணும்னு சொன்னீங்களா?
நான்
சொல்லிட்டு நானும் ரொசாயினியும் சேர்ந்து இதில் சேர்ந்துட்டேன்.
விட்டாச்சு.
நீங்கள் வர கணக்காக
ரெஸ்டாரண்ட் நல்லா நித்திரை அடிச்சிருக்கிறா.
நித்திரை தான், வேற என்ன ரெஸ்ட்
ஆ
நிற்கிறதான்
இவைக்கு.
முகத்தில் பார்க்க தெரியலையா இன்னும் நித்திரை கலை.
அதுதான்.
கடவுளே, அது உண்மையா தானே. இல்லை மற்ற நாளில் வளமையாக வேலை கிளம்புறது தானே. அப்போ இன்றைக்கு லீவு நாள்படியாக கொஞ்சம் லேட்டாக கிளம்பியாச்சு.
வளமையாக வேலை கண்டா எத்தனை மணி கிளம்புறது?
வேலை கண்டா 4 மணிக்கு.
4 மணி.
விடிய அப்புறம் 4 மணிக்கு எழும்புறதுதான் கஷ்டம்தான்.
என்னண்டா அப்படி 4 மணி கிளம்புறீங்க?
என்ன செய்யறது, கஷ்டம் தானே.
கஷ்டம் தானே.
ஆரம்பிச்சுட்டாரு.
சாப்பாடு கொடுக்கத்தானே வேணும் செய்து.
அப்போ இன்றைக்கு நல்லா ரெஸ்டாரண்ட் எடுத்துட்டீங்க, நல்லா நித்திரை அடிச்சிட்டீங்க.
அந்த ஒரு கிழமைக்குரிய இதை இன்றைக்கு தானே அதை தேர்த்து அந்த கடமையை முடிக்கிறது.
ம்.
ம்.
சரி, அப்ப நாங்க வீடியோக்குள்ள போய் என்ன செய்யறன்றத பாப்போம் அப்படின்றது.
பாப்போம் பாப்போம், பாப்பா அடுப்பை மூட்டுவோம்.
ஓகே,
என்ன நான் இப்போ சட்டியில் அடுப்பு வச்சு காய விட்டாச்சு எண்ணெயை விடுறேன்னா தேவையான அளவுக்கு.
கவனம் பார்த்து
உங்களுக்கு எண்ணெய் விடுறேன்டால்
பிரியாணாவும் சொல்லுது பார்த்து விடட்டாமா.
சொல்லுங்க, பார்த்து விட சொல்லு.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கருவேப்பட்டை, மற்றது ரம்பை, கருவேப்பமிலை, பிரியாணியில் ஏலக்காய் எல்லாம் போட்டு வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கி கொண்டிருக்கிறேன்.
வெங்காயம்.
என்ன நல்லா வதங்குது பாருங்க.
ஆமா.
இப்படியே நாங்கள் அந்த பச்சை மிளகாயம் போடுவோம். என்ன
ஓ,
நல்லா கொஞ்சம் பொரியட்டும்.
ஓ, கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும், வதங்கட்டும். என்ன ஓ தான் கொஞ்சம் வதங்கி கொண்டு வரைக்கும் இடைக்காத போடுவோம்.
மற்ற இந்த இது
பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வதங்கி கொண்டு இருக்கிற இடத்துல இதில் நாங்கள் இஞ்சியும் உள்ளியும் இடித்து வச்சுருக்கோம் இல்லை, இதையும் நாங்கள் சேர்ப்போமா. இதுவும் சேர்ந்து பொரிஞ்ச அப்புறம் பார்ப்போம்.
ரியானா, அப்பா 1 2 3 சொல்லி காட்டுங்க.
1 2 3 4 5 5 சொல்லுங்க.
அப்படியே
6 7 8 9 10 10.
ம். Sunday Monday,
அச்சோ.
Sunday Monday
Sunday Monday,
Sunday,
Sunday இல்லை
Monday.
Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday.
கட்டிக்காரி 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 கை கட்டுங்க.
Aadhi
Aadhi சொல்லி சொல்லுங்க பாப்பா.
ஆத்தி சுடி சொல்லுங்க. இந்த அங்கே சொல்லுங்க, அந்த ஆத்தி சுடி சொல்லுங்க.
சொல்லுங்க, ஆதி சொல்லுங்க, ஆதி சூடி.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நல்ல வடிவாகவே எல்லாமே வதங்கி கொண்டிருக்கிற நேரத்தில் இப்போ நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் தக்காளி பழத்தை சேர்ப்போம். நம்ம வெட்டி வச்சுக்க தக்காளி பழத்தை
தக்காளி பழம் எவ்வளோ? கால் கிலோ என்ன?
இல்லை, அரை கிலோ.
அரை கிலோ.
அரை கிலோ. இந்த அரிசி கொஞ்சம் கூட இல்லை போட போகிறோம்.
ஆமாம்,
வெங்க இது பச்சை மிளகா வந்து முழுசு முழுசாக தான் போட்டிருக்கேன்.
ஓ
முழுசு முழுசாக அந்த நடுவால வெட்டி இருக்கு.
ஓ நடுவால கீறி போட்டு,
சோறு போடுறாங்க.
கீறி போட்டு
கீறி போட்டு நாங்கள் போட்டிருக்கோம் முழுசா. இப்போ நல்லா தக்காளி பழமும் வடிவா நல்லா வதங்கி வரைக்க பார்ப்போமா.
இங்கே இறங்குறியா?
பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி பழம் வெங்காயங்கள் எல்லாம் வடிவா நல்லா வடிவாக வதங்கிட்டு இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் நான் கோழி வச்சியை சேர்த்து அதையும் சேர்த்து இதுக்கு போட்டு வதக்குவோம். என்ன
ஆ இந்த
ஆமாம், இது எவ்வளோ கோழி வச்சு வச்சுங்க?
2 கிலோ.
2 கிலோ கோழி வச்சு என்ன? தக்காளி பழம் அரை கிலோ, அரை கிலோ தக்காளி பழம், அரை கிலோ வெங்காயம் போட்டு சேர்த்து நல்லா வதக்கி இப்போ நாங்கள் 2 கிலோ கோழி வச்சியையும் இதுக்கு போட போகிறோம்.
அரை கிலோ. ஓ போடுங்க.
என்ன?
அப்படியே போடும். 2 கிலோ என்ன?
அப்படி கொட்டுங்க.
ஓ
உயர்த்தி கொட்டு, உயர்த்தி கொட்டு.
ம். நல்லா பெருசு பெருசாக தான் வெட்டி இருக்கேன்.
ஓமோ, பிரியாணின்னா சொல்லியே வேணும்.
ஆ
அடுப்பு கொஞ்சம் ஆடுது போல்.
என்ற வேகம் இருக்குது.
ம்.
இப்போ நாங்கள் இறைச்சி போட்டு வதங்கி கொண்டு கிடக்க இந்த இடத்துல நாங்கள் உப்பையும் சேர்த்துக்கிறோம்.
அளவு அடிக்கிறீங்க.
என்ன ஒரு அளவு அடுத்தாங்க நம்ம.
உப்புல தான் நிறைய பிளவு விடுறீங்க.
அதுதான் எனக்கு உண்மையிலேயே உப்பு கொஞ்சம் கையில் வாரது கொஞ்சம் பயந்தேன்.
இது கொஞ்சம் உப்பு கூட, இது கூட.
இது குறைக்கணும். என்ன காரணம்மா, கோழி சுப்பும் இல்லைம்மா போட போகிறோம். அப்போ அதுலேயும் உப்பு தன்மை இருக்குது, அப்புறம் கைக்கும் இல்லை.
உப்புன்ற அளவாக
இப்படியே கோழி இறைச்சியையும் நல்லா வதக்குவோம். வதங்கி வரைக்க பார்ப்போமா.
போடு.
சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இறைச்சியெல்லாம் போட்டு வதங்கிட்டோம் இல்லை. நான் இட டைமில் இந்த லீக்ஸையும் கேரட்டையும் பட்டி வச்சதையும் போட்டு சேர்க்க போகிறோம். ஏன் முதல் போடலைன்னு யோசிப்பீங்கள். முதலெல்லாம் போட்டால் எல்லாம் படி எல்லாம் அவிஞ்சு கரைஞ்சி போயிடும். அப்போ சோத்தில் தெரியாமல் போகும். இட டைமில் போட்டால் நல்ல.
அப்போ அதுக்காக இப்போ போடுறீங்க.
அதுக்காக நான் அந்த இட டைமில் இதை போட்டு இதையும் சேர்த்து வதக்க போகிறோம்.
அடுப்பை பிடிக்கவா?
அடுப்பு பிடிக்க போறீங்களா?
அது ஃபுல்லாக, அது ஃபுல்லாக
இந்த அடுப்பு கொஞ்சம் கொஞ்சம் ஆட்டம் கூடவா கிடக்கு. பெரிய சட்டி தானே, பெரிய சட்டி வச்சபடியாக கொஞ்சம்.
ம்
அப்போ ஃபுல்லாக அவிய விட்டு பார்ப்போம் என்ன.
ஆமாம், அவியட்டு பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைச்சி இதெல்லாம் நல்லா அவிஞ்சு கொண்டு இருக்கு. இதோட நாங்கள் இந்த வேண்டி வச்ச தயிரையும் இப்போ சேர்த்துக்கொள்வோம். என்ன?
தயிரும் போடுறதோ?
ஓ, தயிரும் போட்டால் டேஸ்டாக இருக்கும்.
கட்டி அப்படியே விழுந்துட்டு
ம்.
இறைச்சி அவிஞ்சு கொண்டு வருது என்ன.
ஓ,
இதுக்குள்ளே நிறைய கிடக்கு. நம்ம அரிசி போட காணுமோ?
சரியா வரும்.
சரியா வருமேண்ணா?
ஓ, சரியா வரும்.
ம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக எல்லாமே அவிஞ்சு கொண்டு வருது. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதுக்கு நாங்கள் தேவையான அளவு மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்ப்போம்.
மஞ்சத்தூள் என்ன? அப்போ தூளப்பா போடுறது இப்போ இல்லைண்ணே.
ஓ, தூளை போட போகிறோம்.
போடுவோமா?
தூளும் போட்டு மஞ்சத்தூளும் போடணும் என்ன?
ஓ ஓ, அது அப்படி போட்டால் நல்ல ஒரு கலராக வரும் தெரியுமா? இந்த மஞ்சத்தூள் கொஞ்சம் இந்த கோழி வச்சு இந்த வெடுக்கு தன்மைக்கும் மஞ்சத்தூள் சேர்க்கிறது. அப்படியே நாங்கள் தூளையும் சேர்ப்போமே நம்ம மிளகாத்தூள்.
இது கரண்டி கிடக்கு.
மிளகாய் தூள் என்ன நாங்கள் திரிச்சு வச்ச மிளகாய் தூளை
ஆ
நாங்கள் திரிச்சு அது விட்டுடு.
இப்போ தூளை போட்டு கிண்டுவோம் என்ன.
ம்
காணுமோ தூள்?
ஓ
காணாடி பார்த்து போடுறதானே, தேவைக்கேற்ற மாதிரி போடுறது தானே.
ஓ எங்களை வைக்கிற மாதிரி போடுவோம்.
நல்லா வாசம் கொண்டு வருது தூள் போட்டோன்னே.
வருதோ.
ம்.
இப்படியே நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் எடுத்து வச்ச தேங்காய் பாலை விட்டு கொதிக்க விடுவோம். பார்த்தீங்கன்னா நான் அந்த தேங்காய் பால் விடுறேன்னா
பாருங்க.
இல்லை காணாது.
ஆனால் தூள் கொஞ்சம் காணாமல் தான் இருக்கேன்னு.
ஓ ஓ தூள் நாங்கள் சேர்ப்போமா?
இதை பால் விட்டோன்னா கொஞ்சம் தண்ணியாக வந்துட்டு
ஓ
சரிக்கா.
இப்போ பார்த்தா இப்போ ஒரு டப்பா தூள் அப்படியே கொட்டிட்டோமா.
ஒரு டின்னில் சேர்த்து
ம். இது ஃபுல்லாக அப்படியே அவியணும் போல்.
ஓ இப்போ நல்ல வடிவாக என்ன செய்யணும்னு சொன்னால் இப்போ நாங்கள் இதை மூடி விட போகிறோம்.
அவிய விட்டுட்டு அரிசியை கொஞ்சம் குறைக்கும்.
நல்லா கொதிச்சு வரைக்க நாங்கள் அரிசியை போடுவோமா? போடைக்க பார்க்குறோம். நல்லா கொதிச்சு கொண்டிருக்கு
ம். நல்லா கொதிச்சிட்டு.
பாருங்க. இப்படியே கொதிச்சு கொண்டிருக்க நேரம் நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் அம்மா அந்த கோழி சூப்பை தாங்க.
ம்.
ஓ நாங்கள் இந்த பாருங்க 6 கோழி சூப்பை இருக்க போடுறோன்னா பார்த்தீங்க இந்த கேரட் லீக்ஸ் ஒன்று கரையாமல் நல்லா முழுசாக கிடக்குது.
ம். கொஞ்சம் லேட்டாக போட்டபடியா என்ன?
ஓமோ எல்லாம் கரைஞ்சிருக்கும். அந்த இறைச்சி சரக்கு இருக்கா தாங்க.
இடித்து வச்ச இறைச்சி சரக்கு என்ன?
ஓ ஓ ஓ அதையும் சேர்ப்போம் சேர்ப்போம்.
அவ்வளோத்தையும் போடு.
போடட்டா?
உப்பெல்லாம் என்ன சொல்லுது? சோறையும் போட்டு அரிசியும் போட்டு அப்புறம் பார்க்கலாம் என்ன.
ஓ அரிசியை போட்டு பார்த்துட்டு பார்ப்போம். அரிசி
ஆனால் சரியான புகையாக தான் இருக்கேன்.
அப்போ சரியான புகை.
அது காற்று தானே.
பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அரிசியை நான் போடுறேன்னா
அரிசி எத்தனை கிலோ இது?
2 கிலோ.
இது 2 கிலோ அரிசி, 2 கிலோ இறைச்சிக்கு 2 கிலோ அரிசி போடுறோமா?
ஆ, 2 கிலோ அரிசி என்ன?
ஓ
கீரிச்சம்பா?
ஆ
ஆமாம்.
ஆ, இதுக்கு கீரிச்சம்பா தானே போடலாம்.
ம் சரி பார்த்தீங்கன்னா நாங்கள் அரிசி எல்லாம் வடிவாக போட்டாச்சுன்னு பாருங்க. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதை மூடி அவிய விட்டு பார்ப்போம்மா.
ஃபுல்லாக அவிஞ்ச அப்புறம் பார்ப்போம் என்ன.
ஓ ஓ அவிஞ்ச அப்புறம் பார்ப்போம். அங்கே வடிவா அவிஞ்சு வந்துட்டு சோறு.
ம். இறைச்சி இல்லாமல் அவிஞ்சிட்டா?
ஓ
ஆ, சூப்பராக இருக்கு என்ன.
எல்லாம் சரியா.
ம்
ம். நல்ல பெரிய ஒரு இறைச்சி துண்டு தானே.
ம்
சரி. ஆ, பார்க்க பசி எடுக்குது. அப்போ நாங்கள் சாப்பிடுவோம்.
ஓ சாப்பிடுங்க பார்ப்போம் என்ன.
ம்.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட பிரியாணி ரெடி ஆயிட்டேன்னு.
ஓ, ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கு அப்பாவுக்கு பிறந்த நாள்.
அப்பா பிறந்த நாளேப்பா.
ஆமாம் ஆமாம், அதில்
எத்தனையா பிறந்த நாள் உங்களுக்கு?
அப்போ 65 வயது முடியுது.
முடியுதான்.
சரி,
65 வயசு தான்.
65 65.
65 வயசு பிறந்த நாள் இன்றைக்கு அப்பாட.
ம் ம்
அப்போ இன்றைக்கு அப்பாட பிறந்த நாளுக்காக நாங்கள் இன்றைக்கு பிரியாணி செய்து வச்சிருக்கிறோம்.
நாங்களே செய்து வச்சு நாங்களே சாப்பிட போகிறோம்.
என்ன சாப்பிட போகிறோமோ?
ஆமாம். மற்ற அப்படியே கேக்கு ஆளையே பின்னேரம் கேக்கு வேண்டாம் மறக்கிறாமே.
ஓ, அப்பா என்னடா கேக் தனக்கு வெட்ட வேணாமாம், தனக்கு விருப்பம் இல்லைன்னு சும்மா சின்ன பிள்ளைகள் மாதிரி கேட்க வெட்டி கொண்டு சொல்லி கொண்டிருந்தார்.
ம்
அப்போ சரி, அப்பாவுக்கு விருப்பம் இல்லை தானே, அப்போ நாங்கள் இன்றைக்கு இதை
ஆ
அதை விட்டு
அப்போ அப்போ அதை விட்டுட்டு சமைச்சு நாங்கள்
சமைச்சு சாப்பிடுவோம்னு சொல்லி
சமைச்சு சாப்பிடுவோம்.
இன்றைக்கு போய் சாப்பிடுவோம் சந்தோஷமா.
சொல்லி சந்தோஷமா
ம் ஆளுக்கள் இப்போ சந்தோஷமாக இருக்கிறீங்க உங்களுக்கு.
சந்தோஷமா இருக்கிறீங்களோவா?
நல்ல சந்தோஷம்.
ஆ ரைட் ரைட். ஓ
நான் அப்படி ஒரு சாப்பாடு கிடைக்கும் என்று எனக்கு இப்படி பிறந்த நாள் இப்படி செய்ய விட நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஆ
சரி,
கர்த்தருடைய கிருபையினால இன்றைக்கு இவ்வளவு இருக்கு. எனக்கு நல்ல சந்தோஷம் எனக்கு.
சந்தோஷம். ஆளும் செய்யாது நாங்களும் இன்றைக்கு பிரியாணி சாப்பிட முடியும். ஒரு சந்தர்ப்பமாக போச்சு.
சாப்பிட வேண்டிய. அப்ப நான் சாப்பிட்டு பாப்போம் எப்படி இருக்குண்டு.
சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க.
ஓ சாப்பிடுவோம்.
சாப்பிடுங்க.
ம்
ஆ வா,
ஆனா சரியா சுடுது போல எனக்கு.
சாப்பிட்டு
ஃபேனை போடுவோம்.
என்ன சொல்லுது பிரியாணி?
அதான் முடிக்கல.
உப்பு
உப்பு குப்பெல்லாம் உண்மையாக கணக்காக தான் கிடக்கு.
எல்லாம் கரெக்டாக இருக்கு.
ஆ
ஆனா உப்பெல்லாம் நல்லா இருக்கு.
இந்த நல்லா
ஆ செய்யாது
இது அம்மா அவங்க ரெண்டு பேரும் தான் செய்தவ.
நான் ரொசானி ஆக்குவேன். ஓ ம் ம்
ஏன் உப்பு போட்டதாலேயோ?
அதோட நானும் இப்போ சொன்னேன், நான் உப்பில் தான் எல்லாம் பிளவுறீங்க, இந்த மாதிரி உப்பு வடிவா போடணும் அப்படியாண்ட.
அதானே.
உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டு கிடக்கு.
ஆ
உண்மையாக நல்லா இருக்கு.
ஆனா உப்பு காணும் தான்.
உண்மையாக உப்பு காணும்.
எல்லாம் அளவா இருக்கு.
அல்லாட்டி நானும் சொல்லுவேன், உப்பு காணாட்டி எனக்கும் கொஞ்சம் விருப்பம் கூடாது.
உப்பு புளி எல்லாமே நல்ல ஒரு அளவான இதுதானே,
உண்மையா
ம் ம்
டேஸ்டாக இருக்கு.
நல்ல டேஸ்டாக இருக்கு.
இந்த சாப்பாடு கடைசி அங்கே சாப்பிட்டாங்க போல சவுக்கம் காட்டுல.
சவுக்கம் காட்டும்.
ம்
ஓ
அங்கே சாப்பிட்டு இப்போ இந்த தான் இப்படி சமைச்சு நாங்கள் உடனே.
ம் அதான் சவுக்கம் காட்டாத விட இன்னும் ரெஸ்ட்டாக கிடக்கும்.
ஓமாம்.
என்னுடைய உப்பெல்லாம் கணக்காக போட்டு
ஓ
சவுக்கங்காட்டில் உப்பு காணாது செல்ல கிளியப்பா தெளிச்ச இல்லை சாப்பிட்டேன்.
சொல்லி சொல்லி சொல்லி.
அதுதான்.
முட்டை.
இறைச்சி எல்லாம் என்ன மாதிரி பெருசாக வந்திருக்கோ?
ஓ
ஓ,
ஓ, நல்ல துண்டுகளாக வந்திருக்கு.
இந்த நல்ல துண்டு உரைச்சி
நல்ல பெரிய துண்டாக தானே வெட்டுனது என்ன?
ஓ
இறைச்சிக்கு என்ன குறையே?
நல்ல நல்ல பெரிய.
ம்
உங்களோட பெரிய ரஜ்ஜி தான் நடுகிற.
இறைச்சி தானே, அதுதான்.
ம்
முட்டை ஒருத்தரும் சாப்பிட்ற இல்லை போல, ஒருத்தரும் முட்டையை உடைக்கிற மாதிரி தெரியல.
முட்டையை வந்து முழுசா கடைசியா சாப்பிட போறோம்.
கடைசியா. ம்
ஜெரோமி எப்படி இருக்கு சாப்பாடு? நல்லா இருக்கா? ஆ
அஜ்ஜோக்கள் உங்கள் சாப்பாடு எப்படி இருக்கிறது?
அச்சோ, சூப்பர் காட்டி விடுங்க.
ஆச்சு அந்த சாப்பாடு எப்படி இருக்கா சொல்லுங்க.
சூப்பர் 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 காட்டி விடுங்க. எப்படி இருக்கு?
சு
சரி, அப்ப நாங்க வீடியோ முடிச்சு கொள்வோம் என்ன?
ஓ ஓ
அப்ப அப்பாட பிறந்த நாளுக்கு மதிய சாப்பாடு எங்களோட பிரியாணியோட முடிஞ்சுதானே?
ம் ஓ இல்லை ஓ
கேக்கும் மட்டும் இல்லை தானே?
வெட்டை இல்லை.
கேட்க மாட்டேங்குது சாப்பிட லேசாக போச்சு.
லேசா போயிட்டு எங்களுக்கு தெரியும். அப்பா விரும்பாத அப்படியே நாங்களும் அப்ப என்ன செய்யற, விருப்பம் இல்லாதெல்லாம் கட்டாயப்படுத்த இல்லாத தானே.
உண்மைதான். ஆமாம்.
அப்ப நாங்களும் அப்படியே விட போறோம் என்ன. அப்ப இதோட நாங்களும் எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்ள போறோம். எங்களோட வீடியோ பார்க்குற நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோல சந்திக்கிறோம். பாய்.
பாய்.